மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உபாகமனின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இல்லாமல் காணப்படுகிற பொழுது, அவர்கள் சந்தோஷமாக காணப்படுகிற பொழுது, அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தரை மறந்து விடுவதுண்டு. கர்த்தரை தேடுவதற்கு குறைவுபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். தங்கள் வாழ்க்கையில எல்லாமே நிறைவாக காணப்படுகிறதான பொழுது, இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையானது எண்ணம் போல வாழும்படியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில திடீரென ஒரு ஆபத்தோ அல்லது ஒரு துக்கமோ ஒரு கவலையோ கஷ்டமோ வேதனையோ துக்கமோ கடந்து வருகிறதான பொழுது, அப்பொழுதுதான் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்திலே தேடி ஓடி கடந்து வருவார்கள். இது நாம் பார்க்கிறதான இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் மிகவும் சகஜமாக நடக்கிற ஒரு காரியமாக அது காணப்படுகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம், எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் காணப்பட்டிருந்ததான இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டு அவர்களுக்கு கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இஸ்ரவேல் ஜனங்களிடம் தேவன் கொடுத்ததான ஒரு எச்சரிப்பு என்னவென்றால், அடிமைப்பட்டிருந்த வீட்டிலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி. இது எப்போது நடக்கும் என்றால், அங்கே நாம் பார்க்கிறோம், நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நாட்டாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது என்று சொன்னதுக்கு அப்புறமாக கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாக காணப்படு என்று சொல்லி. எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாமே திருப்தியாகி அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காணப்படுகிறதான பொழுது, இவற்றை நமக்கு தந்ததான கர்த்தரை மறந்து போகிறவர்களாக அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே ஆசீர்வாதமானாலும் சரி, நன்மையானாலும் சரி, அல்லது இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், இவைகள் எல்லாம் என்னுடைய வல்லமையானால் தான் வந்தது, அல்லது என்னுடைய கையின் பிரயாசத்தினால் தான் வந்தது, நான் சம்பாதித்தது என்ன என்கிறதான அந்த எண்ணம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தோன்றுகிறதான பொழுது, அப்பொழுதுதான் தேவனை மறந்து அவரை விட்டு தூரமாய் விலகி போகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை தவிர்ப்பதற்காகவே தேவன் நாட்களில் நம்மை எச்சரிக்கிறார். எப்போதும் கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கட்டளையாகவும் காணப்படுகிறது. இந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்கள் பாவத்தில் விழுந்தபோது அதை குறித்து கரிசனையற்றவராக அவர் காணப்பட்டிருந்தால் இன்று நம்முடைய நிலை என்ன என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். தேவன் நம்மீது இவ்வளவாய் அன்பு கூறாதிருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாயிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு நிமிடமேனும் நம்மை தேவன் மறந்து போயிருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாயிருக்கும்? இப்படியாக சிந்தித்து என்றாவது நாம் இப்படி சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நம்மை மறவாத தேவனை நாம் ஒரு நாள் மறந்து போய்விடக்கூடாது. ஆலய ஆராதனைகளானாலும் சரி, தனிப்பட்ட வித ஜபத்தினாலும் சரி, குடும்ப ஜபங்களினாலும் சரி, இறுதியாக நாம் ஏறெடுக்கிறதான கடைசி ஒரு ஜபம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொல்லி அந்த ஜபத்தை நாம் நன்றி நிறைந்த உணர்வுடனே தான் நாம் சொல்லுகிறோமா? இதை நாம் வாயினால் மட்டும் அறிக்கை செய்வது போதாது, நம்முடைய வாழ்க்கையில உண்மையாக கடைபிடிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். ஜீவனை தந்திருக்கிறார், சுகத்தை தந்திருக்கிறார், பலத்தை தந்திருக்கிறார். நமக்கு தந்த சகலமும் அவர் மூலமாக தான் கடந்து வந்தது. ஆகினால் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மை ஆசீர்வதித்த, நம்மை ஜீவனோடு பாதுகாத்த அந்த தேவனை மறக்காதவர்களாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிறார். ஒவ்வொரு நாட்களும் அவருடைய திருச்சமூகத்தை தேடுவோம், அவருக்கென்று வாழ்வோம், அவருக்கென்று அர்ப்பணித்து அவருக்கு பிரியமாய் ஜீவிக்கும்படியாய் தேவனுடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசுகிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் உம்மை மறவாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் எச்சரிக்கையாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கிற சகலமும் அப்பா நீர் தந்தது. அதை நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட நாங்கள் அதை அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் காணப்பட தகப்பன் யாவருக்கும் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். வாழ்க்கையில வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீர் வரும்போது மாத்திரம் உம்மை தேடாதவர்களாக, எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் உம்மை தேடுகிறவர்களாக, உமக்கென்று வாழ்கிறவர்களாக தகப்பன் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் கொடுத்து வழி நடத்துவீராக. நீர் கொடுத்த ஜீவனுக்காய், சுகத்துக்காய், பலத்துக்காக எப்பொழுதும் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவர், நீர் செய்த சகல விதமான நன்மைகளுக்காய் உபகாரங்களுக்காக எப்பொழுதும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட வாழ்வதற்கு என் தகப்பன் யாவருக்கும் கிருபைகளை கொடுத்து வழிநடத்தும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.